வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் பாசிப்பருப்பு சாம்பார். இது வந்து பொங்கலுக்கு நல்ல மேட்சாக இருக்கும். ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போதும் துவரம்பருப்பு சாம்பார் தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை பாசிப்பருப்பு சாம்பார் பொங்கலுக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு, கழுவி ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு ரெடியாக வச்சிடலாம், ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா போதும். ஒரு 10 சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயத்தை இந்த நேர் நேராக அப்படி கட் பண்ணிக்கோங்க, குறுக்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளி இருந்தால் 2 எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா. வீட்டில் இருக்கிற தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது குழம்பு மிளகாய் தூள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூளும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி நம்ம வந்து செய்யலான்னு பார்க்கலாம். இது குக்கரில் போட வேண்டியதில்லை, டைரெக்டாக பாத்திரத்தில் தான் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். பாத்திரத்தில் டைரெக்டாகவே நம்ம வைக்கலாம். குக்கரில் வச்சா ரொம்ப ஒரு மாதிரி குழ குழன்னு போயிடும் சாம்பார். அதனால் இது வந்து நல்லா கழுவிட்டு நீங்கள் செய்யறதுக்கு முன்னாலே 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சா சீக்கிரம் வெந்துடும். அப்படி டைம் இல்லை அப்படின்னா குக்கர்லன்னா முன்ன ரொம்ப வேக வைக்கக்கூடாது, குழைய வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் பருப்பு வந்து விரிஞ்சால் போதும், நல்லா ஊறி விரிஞ்சு வெந்ததுன்னா போதும். இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் போட்டுடலாம். இதில் வேணால் காய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் அந்த மாதிரி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா மேட்சாக இருக்கும். ஆனால் வெங்காயம் தக்காளி போட்டு வச்சாலே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன்.
காயே தேவையில்ல.
இதுக்கு கொஞ்சோண்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், பொங்காமல் இருக்கும். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். சீக்கிரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே வெந்துடும். இப்போ வெந்த பிறகு நம்ம மறுபடியும் வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்கலாம். இப்போயே சேர்த்துடலாம். ஆனால் இதுக்கு ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை இது கூடயே போட்டுடலாம்.
பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, தக்காளி ஒரு பெரிய தக்காளி ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த பிறகு நம்ம மிளகாத்தூள் போடலாம். இந்த சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம துவரம்பருப்பு சாம்பார் சாப்பிட்டு டிஃபனுக்கெல்லாம் அது தானே செய்வீங்க. இது வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து பொங்கலுக்கு நல்லா மேட்சாக இருக்கும். இப்போ வந்து நல்லா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சிருச்சு, வெந்துருச்சு, நல்லா விரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் வேகணும் பருப்பு, ரொம்ப குழையக்கூடாது. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் வேறு வேகும், கொதிக்கும்ல, அதில் நல்லா கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும், நிறைய தேவையில்லை. இது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன், கல் உப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த தூள் உப்புன்னா அதை விட இது கல் உப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பருப்பு வெந்துருச்சு. இப்போ இது கொதிக்கணும்.
2, 3.
பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. முன்னாலே ஊற்றுனீங்கன்னா இது பருப்பு வேகாது. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, காரத்துக்கு இந்த மிளகா 2 வர மிளகா, நம்ம குண்டு மிளகா இருக்குல்ல அது போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். தாளிப்பு போட்டாச்சு. சாம்பார் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது வந்து பொங்கலுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாம்பார் சூப்பராக இருக்கும். சட்னியெல்லாம் யாரும் விரும்பவே மாட்டாங்க இந்த சாம்பார் சாப்பிட்றாங்கன்னா. இதனால் ஒரு 5 பேரே சாப்பிட்லாம். ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்துட்டிங்க அப்படின்னா பருப்பு இப்போ வந்து பாசிப்பருப்பு சாம்பார் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கலுக்கு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து இதில் வந்து ஒன்றா கொட்டிட்டு இதில் வந்து நம்ம போட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் செய்யலாம். இது நம்ம ஏற்கனவே நான் எடுத்து ஊற வச்சு ரெடியாக கழுவி வச்சுருக்கேன் நான். இது ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து ரெடியாக கழுவி வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். 3.5 டம்ளர் கூட ஊற்றலாம். ஏன்னா 3.5 டம்ளர் ஊற்றினா கொஞ்சம் குழவா இருக்கும். ஒரு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்தால் கூட இப்போ இது இல்லை, கம்மியாக இருந்துச்சுன்னா வேகாது. நீங்கள் எடுத்துருக்கிற அரிசியை பொறுத்து இருக்குது. 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அது குக்கரில் வந்து நல்லா கொஞ்சம் கொதித்த உடனே விசில் போடலாம். கொதித்த உடனே நம்ம கிண்டி விட்டுட்டு விசில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா குழைவாக வேகும். தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சாதம் மொசு மொசாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கூட வச்சோம்னா நல்ல பொங்கல் வந்து நல்லா குழைவாக வந்திருக்கும். அதிகமாக இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்துடலாம். கம்மியாக இருந்தால் முழுசு முழுசாக இருக்கும் ரைஸு. பருப்பும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வேகிறதுக்கு அளவு வந்து தண்ணி சரியாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு கொதி வந்துருச்சு. ஏன்னா அரிசி போட்டோடனே அடியில் போய் நின்றுக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் ப்ரெஷர் குக்கர் மேலே மூடி போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்துடும்.
இன்னும் ஒரு விசில் விடுமா? போதுமா? நான் 3 விசில் எடுத்துட்டேன்.
பண்ணி கொஞ்சம் சிம்மில் வச்சு தனியாக விட்டோம்.
நல்லா இருக்குமா? ஒரு வாய்.
இப்போ வந்து பொங்கல் வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. அது ஆறிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதை வந்து நம்ம பொங்கலை தாளிச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். தேவையான அளவு முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காக. இஞ்சி வந்து சின்ன சின்ன துண்டாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நான் தாளிச்சிடலாம். தேவையான அளவு நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் அதிகம்தான் இருக்கணும் அதுக்கு. இப்போ இதில் வந்து இப்போ மிளகு ஜீரகம் போட்டுடலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். வாசனைக்கு பெருங்காயம். இது வந்து வெடிச்சிட்டே இருக்கும்போது நம்ம முந்திரி பருப்பு போட்டுடலாம், இஞ்சி போட்டுடலாம். வந்து இதை வந்து நல்லா கிண்டி விடணும். இந்த நெய்யிலேயே அந்த முந்திரி பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம் வாசனைக்கு. இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ சுவையான வெண்பொங்கல் தயாராகிடுச்சு. பாசிப்பருப்பு வெண்பொங்கல் தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து இப்போ சுவையான பாசிப்பருப்பு வெண்பொங்கல் தயாராகிடுச்சு. பாசிப்பருப்பு சாம்பார் இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.